என் அருமை சகோதர சகோதரிகளே, வேதம் கூறுகிறது, தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி நான்கு நான்கு. தேவன் உங்களுக்கு சகாயர். அதோடு கூட ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களையும் உங்களுக்கு சகாயர்களாக கூட கொடுக்கிறார். அவர்களையும் அவர் கூட இருந்து பராமரிக்கிறார். என்ன ஆசீர்வாதம்! இந்த உலகத்தில் உங்களை ஆதரிக்கிறவர்களை ஆண்டவர் ஆதரிக்கிறார். உங்களை ஆதரிக்க இந்த உலகத்தில் ஆண்டவர் ஜனங்களையும் வைத்திருக்கிறார். நான் அனாதை, நான் திக்கற்றவன் என்று சொல்லாதிருங்கள். ஆண்டவர் ஒவ்வொரு இடத்திலும் உங்களை ஆதரிக்க, உங்களுக்கு வேண்டியவைகளை அவருடைய தீர்மானத்தின்படி செய்ய ஒருவரை வைத்திருக்கிறார். அவர்கள் தேவதூதர்கள் போல உங்களுக்கு அந்த நேரத்திலே தோன்றி உதவி செய்வார்கள். கர்த்தரால் வழி நடத்தப்படுவார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று நீங்கள் கலங்கும் வேளையிலே அவர்களை ஆண்டவர் ஆதரிப்பார். உங்கள் பெற்றோரை ஆதரிப்பார். உங்கள் கணவரை, உங்கள் மனைவியை ஆதரிப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆதரிப்பார். உங்களை யார் யார் பராமரிக்கிறார்களோ, இயேசுவின் பெயரில் ஊழியத்தில் பராமரிக்கிறார்களோ, அவர்களையும் கூட இருந்து ஆண்டவர் ஆதரிப்பார். அதற்கு ஆண்டவர் சகாயராக இருக்கிறார். அதோடு கூட உங்களுக்கும் அவர் சகாயராக இருப்பார். ஒரு அருமை சாட்சியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சகோதரி டெய்சி ராணி, திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலிருந்து இந்த சாட்சியை கொடுத்தார்கள். அவர்கள் அரசு பிரைமரி பள்ளியில் தலைமை ஆசிரியையாக செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் எத்தனையோ பிள்ளைகளை பராமரிக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு சகாயராக இருந்து அவர்களோடு இருந்து பெரிய காரியம் ஒன்றை செய்தார். அவர்களுக்கு திடீரென்று அவள் உள்ளத்திலே ஒரு குரல் ஒலிக்க ஆரம்பித்தது. நீ எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவள், நீ தைரியமாக பணியாற்ற முடியாது,
நீ எழுதி கொடுத்துரு, நீ எதுக்குமே லாயக்கில்ல, அப்படி இப்படின்னு தேவையில்லாத பயத்தெல்லாம் கொண்டாந்து போட்டு ஒரு நடுக்கத்தையும் பயத்தையும் உண்டு பண்ணுச்சு. குடும்பத்தில் அங்கே அப்பா தம்பி எல்லாத்தோடையும் ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துச்சு.
உடம்பும் எனக்கு சரியாக இல்லை, எங்கு பார்த்தாலும் பயம். அவர்களுக்கு விரோதமாக சிலர் பில்லி சூனியம் செய்து இந்த பொல்லாத பிசாசை அவர்களுக்கு விரோதமாக ஏவி விட்டிருந்தார்கள். பிசாசின் அலைக்கழிப்பு அதிகமாக இருந்தது. அது மாத்திரமில்லாமல் குடும்பத்திலும் சமாதானம் இல்லாமல் அமைதி இல்லாமல் போனது. மகன் காருண்யா பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருந்தான். ஆகவே விடுமுறைக்கு பின் அவனை விடுதியில் கொண்டு போய் சேர்க்கும்படி அவர்கள் காருண்யாவிற்கு வந்திருந்த பொழுது பெதஸ்தாவில் நான் ஜனங்களை சந்திக்கிறேன் என்ற செய்தி அவர்களுக்கு வந்தது. அப்பொழுது அவர்கள் அந்த இடத்திற்கு ஓடோடி வந்தார்கள். நானும் என் மனைவியும் அவர்கள் மீது கை வைத்து ஜெபித்திருக்கிறோம். பிசாசுகளை துரத்துகிறோம்.
மகளை விடுதலையாக்கும், விடுதலையாக்கும், விடுதலையாக்கும். பயத்தின் ஆவியை துரத்துகிறேன்.
எஸ் லார்ட்,
பரிசுத்த ஆவியானவரே, மகள் மீது இறங்கும், இறங்கும், இறங்கும். எல்லா போராட்டங்களையும் இன்றோடு முடிவடையும்படி செய்யும்.
செய்யும் அப்பா.
மகளா.
நாங்கள் ஜெபித்த உடனே அவர்களுக்கு அந்த பயம் பரிபூர்ணமாக அவர்களை விட்டு அகன்றது.
இப்போ நல்ல தைரியமாக இருக்கேன். எனக்கு நல்ல விடுதலை கிடஞ்சிருச்சு. அந்த கை கால் நடுக்கம் எதுவுமே இல்லை. கடவுளுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி.
ஆண்டவர் எவ்வளோ விடுதலை கொடுத்திருக்கிறார். இருபது வருஷமாக அவர்கள் இயேசு அழைக்கிறார் பங்காளர்கள்.
என்ன பிரச்சனைனாலும் ஃபோன் பண்ணி ஜீசஸ் கால்ஸ்லாம் ப்ரேயர் பண்ணிக்குவோம். ஊழியத்துக்கு எங்களால் முடிஞ்ச காணிக்கை அப்படியே அப்பப்போ அனுப்பிட்டே இருப்போம்.
குடும்ப ஆசீர்வாத திட்டம், மகனை இளம் பங்காளர் திட்டத்தில் பங்காளராக சேர்த்து காருண்யாவில் இணைத்து அவர்கள் ஊழியத்தோடு இருக்கிறார்கள். அவர்களை ஆண்டவர் பராமரித்தார்.
எங்களுக்காக ப்ரேயர் பண்ணி தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்க ஜெப ஊழியர்களுக்கும் பா டாக்டர் பால் அண்ணா அவர்களுக்கும் இவாஞ்சலி சிஸ்டர் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி.
ஆம், நீங்களும் ஒரு வேளை இயேசு அழைக்கிறார் பங்காளராக இருக்கக்கூடும். உங்கள் மூலம் எத்தனையோ லட்சம் மக்கள் பாக்கியம் பெறுகிறார்கள். ஆண்டவர் உங்களை கூட இருந்து ஆதரிப்பார். தைரியமாக இருங்கள். இப்பொழுதும் உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். ஏசப்பா, இவர்களை ஆதரியும் சுவாமி. என்னென்ன ஆர்டர் வர வேண்டுமோ தேவதூதர்கள் போல ஜனங்கள் வந்து இவர்களுக்கு அந்த ஆர்டரை கொடுக்கட்டும், உயர்வை கொடுக்கட்டும், வேலையில் உதவி செய்யட்டும், படிப்பில் உதவி செய்யட்டும், பண விஷயத்தில் உதவி செய்யட்டும், வீட்டு விஷயத்தில் உதவி செய்யட்டும், குடும்ப விஷயத்தில் உதவி செய்யட்டும். குடும்பத்திலும் எல்லாரும் இவர்களுக்கு ஆதரவாக இருக்கும்படி அருள் புரியும்.
சமாதானத்தோடு எல்லாவற்றையும் சுதந்திரிக்கட்டும். அவர்களுக்கு தடை பண்ணப்பட்டிருக்கும் அத்தனையும் சரி செய்யும். அவர்களுக்கு விரோதமாய் கிரியை செய்யும் பயத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்தில் அவர்களை விட்டு துரத்துகிறோம். நரகத்திற்கு எறிகிறோம். இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும். இப்பொழுது அவர்களை ஆளுகை செய்யும். உமது வெளிச்சம் அவர்கள் மீது பிரகாசிப்பதற்காக நன்றி. சகல இருளும் மறைவதற்காக நன்றி. ஒரு சமாதானம் அவர்களை நிரப்புவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம். ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுதும் ஆண்டவர் உங்களை தொட்டிருக்கிறார். நீங்கள் அனுபவிக்கும் இந்த அற்புதத்தை, ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இப்பொழுது திரையில் காணும் இந்த எண்ணிற்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்கள் தொடர்ந்து உங்களோடு சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நவம்பர் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு உங்களோடு சேர்ந்து ஆண்டவரிடம் பெதஸ்தா ஜெப மையத்திலே ஜெபம் பண்ண போகிறோம்.
பாரத்திலிருந்து, கஷ்டத்திலிருந்து, வலியிலிருந்து இப்பொழுது இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்ளும்படி.
ஒரு மந்திரமும் அவர்களை தொடக்கூடாது சுவாமி.
நீங்க பயத்தோடு வந்திருக்கலாம், வியாதியோடு வந்திருக்கலாம்.
எல்லாத்தையும் இன்றைக்கு சந்தோஷமாக மாற்றுவார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு அற்புதத்தை பெற வாருங்கள். குழந்தை பாக்கியம் பெறும்படி வாருங்கள்.
ஆறு வருஷமாக குழந்தை இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸிங் மீட்டிங் வந்து ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான்.
உன்னை வீட்டிலே குடும்பத்திலே வாழ வைக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் சிறப்பு தேவ செய்தி வழங்கி யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை செய்ய நேரில் வருகின்றனர். நடைபெறும் நாள் நவம்பர் இரண்டு சனிக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு. இடம் பெதஸ்தா ஜெபகோபுரம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். தங்கும் இடவசதி மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஐந்து நான்கு ஐந்து என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பெதஸ்தா சிறப்பு ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.